காலையில கண்ணு விழிச்சு பார்த்தோன்னே மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய எல்லா மகளிர்களுக்குமே வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவங்க அவங்க அக்கௌண்ட்ல 5000 ரூபா போட்டிருந்தாரு. இந்த 5000 ரூபாவை வந்து மக்கள் எப்படி பார்க்குறாங்க? அது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலா ஒரு தேர்தல் வாக்குறுதியையும் கொடுத்திருந்தாரு. 1000 ரூபா மகளிர் உரிமை தொகை கொடுக்க வேண்டிய இடத்துல இந்த தேர்தலுக்கு அப்புறமா 2000 ரூபா மகளிர் உரிமை தொகையா தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையும் மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மகளிர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது எவ்வளோ பேர் கஷ்டம் தெரியுமா? அந்த கஷ்டத்தை வந்து இப்போ நல்லா கஷ்டம் இல்லாத சந்தோஷமாக அந்த 5000 ரூபாய்க்கு அப்படியே சிரிச்ச முகமாக போய் நம்ம தலைவர் போட்டார் போட்டார் சொல்லி தான் அந்த பணம் வாங்குறாங்க, போய் எடுக்கிறாங்க. அப்படி தான் எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு கஷ்டத்துக்கெல்லாம் உதவுது. அது ரொம்ப அவருக்கு ரொம்ப கோடான நன்றி, அவருக்கு ரொம்ப நன்றி. நம்மளுக்கு ஒரு இது ஒரு இப்போ கடன் பட்டுட்டோம், திடீர்னு அந்த 2000 கொடுன்னு கேட்பாங்க. அந்த நேரத்துக்கு அந்த காசு வந்தது, ஏம்மா இந்தாம்மா அந்த 2000 கொடுத்துட்டேன், மீதி 3000 ரூபாய் வந்து நம்ம குடும்ப செலவுக்கு வச்சுக்கிறோம். அதுதான் அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயமாச்சே.
ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் அர்ஜென்ட்டுக்கு உதவுனாரு ஐயா. நம்ம வந்து நாங்கள் நன்றியை மறக்க மாட்டோம். மாதம் மாதம் எங்களுக்கு தொகை போடுறாரு, எல்லா உதவியும் செய்கிறாரு. இதான் எங்கள் வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லாதாச்சு, அவருக்கு 2000 ரூபாய் ஆச்சு.
காலையில எழுந்து
வீட்டு வாடகை 3000 ரூபாய் கொடுத்தோம். அதனால் நம்ம எங்களுக்கு ரொம்ப நன்றி. அர்ஜென்ட்டுக்கு அவர் போட்டார். நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் ஐயா.
கொடுத்துருக்காருல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
காலையில் ஏன் காலையில் தூங்கி வந்தாங்க, 5000 ரூபாய் விழுந்துச்சு, சந்தோஷமாக இருக்குது. ஆமாம்,
திடீர்னு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம 5000 ரூபாய் கொடுத்துருக்காருல்ல, அதை எப்படி
திடீர்னு போட்டாருங்க. தூங்கி அந்த உடனே இப்போ 5000 ரூபாய் வந்துச்சு. எங்கள் பையன் உடம்பு சரியில்லாமல் இருந்தான், டாக்டர் வீட்டுக்கு செலவாச்சுங்க. ம்.
அந்த 5000 ரூபாய் அதுக்கு செலவாச்சுன்றீங்களா?
அவ்வளோ செலவாகலைங்க, ஒரு 2000 ஆச்சுங்க செலவுக்கு. மீதி நாங்கள் வச்சுங்க சார். சந்தோஷம் தான், போட்டால் சந்தோஷம் தான் 2000. ஆமாங்க, 1000 ரூபாய் மாதம் மாதம் எங்களுக்கு நிம்மதியாக 1000 ரூபாய் வருதுங்க. 2000 ரூபாய் போட்டாலும் சந்தோஷம்தாங்க. ம்.
அந்த மாசம் 1000 ரூபாய் தருவார்ல, அது என்ன என்ன யூஸ் பண்ணுவீங்க அந்த பணம்?
ம். எல்லாத்துக்கும் டாக்டர் வீட்டுக்கு, அதுக்கு இதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறோங்க.
இது நாங்கள் எதிர்பார்க்கல, திடீர்னு அந்த காசு போடவும் எல்லாத்துக்கும் ஒரு வீட்டு வாடகை கூட எங்களுக்கு திடீர்னு அந்த நேரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மற்றபடி இங்கே வீடு கட்டித்தராங்க இதே இடத்துலையே. அண்ணா ஸ்டாலின் உதயநிதி அண்ணாவும் வந்து ஏரியாலேயே வந்து இங்கேயே கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்தது எங்களுக்கு. காலையிலே எழுந்தோடனே பேங்க்கில் போய் அந்த காசு எடுத்து அடுத்த வேலைக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கணும்.
அந்த 5000 ரூபாயில இப்ப எந்த ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் பண்ணி வச்சிருப்பீங்களா? என்ன கமிட்மெண்ட், முக்கியமான கமிட்மெண்ட்னா எது? அவர் ஹாஸ்பிட்டல் செலவா இல்ல வீட்டு?
இல்லை, வீட்டு வாடகை ரெண்ட்டு வந்துடுச்சு.
ம்
அந்த நேரம் நாங்கள் இது டெய்லி காசு சேல்ரி தான், நாங்கள் தண்டல் வாங்கி தான் அது கட்டுவோம்.
ம்
அந்த 5000 ரூபாய் இருக்கும், நாங்கள் கூட 2000 ரூபாய் போட்டு வீட்டு வாடகை கட்டிட்டோம்.
ம்
அது கொஞ்சம் அந்த டைமுக்கு எங்களுக்கு வீட்டு வாடகை கட்டவும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
அது இதே கொடுத்துட்ருக்காரு, அதுவும் கொடுப்பாரு தான் கண்டிப்பாக. எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக தான் இருக்கும்.
ம் ம்.
அடுத்த வாட்டி ஆனால் அவர் தான் வருவார்.
இல்ல, இப்ப எடப்பாடியும் வந்து 2000 ரூபா தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது பொய், பொய். இவர் கொடுப்பாரு, இவர் கொடுப்பாரு.
எல்லாமே பொய்.
அது எப்படி நாங்க எங்களால் சொல்ல முடியாது. நாங்க இவர் கொடுப்பாரு எங்களுக்கு, அதுதான் நாங்க பாக்குறோம்.
ஏன் அது பொய்ன்றீங்க, அவரு தரமாட்டாருன்னு?
நாங்க இந்த இதுல தான் நாங்க நிறைய நிறைய எங்களுக்கு சலுகைலாம் இதுல தான் நிறைய கிடைக்குது. அதனால இந்த ஆட்சி தான் நாங்க சொல்லுவோம்.
எப்படி பார்க்குறேன், நாங்கள் உதயநிதி எங்களுக்கு ரொம்ப பூரிப்பாக எங்களுக்கு வீடுங்கெல்லாம் கட்டி கொடுத்துக்கிறாரு. என் பிள்ளைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிறாரு. படிப்புக்கு இப்போ உதவி பண்ண போகிறேன்னாரு. இப்போ 5000 போட்டுக்கிறாரு. வேறு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல மாதிரியாக சந்தோஷமாக அவர் இந்த ஆட்சிக்கு வருவார்.
எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது அது. ஏன்னா நாங்கள் மாதம் மாதம் வாங்குறதே கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டாக கொடுக்குறாரு, அதுதான். ஏன்னா எங்களுக்கு வீடு கட்டித்தராரு, எங்களுக்கு வேலையும் கொடுத்துக்கிறாரு. எங்களுக்கு அது சந்தோஷமாக தான் இருக்குது. இப்போ எங்கள் குடும்பம் கொஞ்சம் நல்லா இருக்குது.
அது கொடுத்தா சந்தோஷமாச்சே. இன்னும் அவரை ரொம்ப கோயிலாக வச்சு கும்பிடுவாங்க. ஆட்சிக்கு யாருமே வரக்கூடாது, அவர் தான் வரணுன்ற முடிவில் ஆயிடுவாங்க. அதை ஏற்றிக்கினே போனார்னா கண்டிப்பாக அவர் தான் இந்த தமிழ்நாட்டுக்கு அவர் தான் முதல்வர் அப்படின்னு நினைப்பாங்க ஜனங்க. நன்றி கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆனால் அவர் தான் எப்பவுமே. ஏன்னா இந்த ஆட்சி இந்த இடம் வந்து அவருடைய இது சேப்பாக்கம் தொகுதி, அவர் கோட்டை, இது அவர் கோட்டை தான் இது. அந்த அவர் கோட்டையை யாராலும் ஒடிக்கவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அவர் தான் இந்த வாட்டியும் வருவார், அது என்னமோ நிச்சயம்.
எங்களுக்கு அலாட்டு கொடுத்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து நல்லா கொடுக்குறாரு, எல்லாருக்கும் சந்தோஷம். அவரை பற்றி யாருன்னா பேசினா எனக்கு புர்ருன்னு கோவம் வரும். நான் அவங்கள எதிர்த்து பேசுவேன். என்ன அப்படிலாம் இருக்குது. எங்கள் அப்பா வந்து நல்ல மெல்ல எல்லாருக்கும் செய்கிறாரு. உண்மை 5000 போடுறேன் நாங்கள், அது இன்னும் நாங்கள் வாங்கலை, வாங்க போகிறோம். மறுபடியும் ஏதோ கொடுக்குறாங்களாம், மறுபடியும் ஏதோ கொடுக்குறாங்களாம். அதெல்லாம் கொடுக்குறது எங்களுக்கு சந்தோஷம்.
நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம், அரிசி பருப்பு வாங்குவோம், ஏதோ பிள்ளைங்களுக்கு ஏதோ செலவுக்கு ஒரு துணி மணி எடுப்போம். எல்லாம் எங்களுக்கு உதவி பண்ணுது, அவருக்கு சந்தோஷம்தான். இந்த 5000 திடீர்னு நாங்கள் பார்த்தது ஒரு அதிசயம். எந்த ஆட்சியிலையும் நாங்கள் பார்க்கல அது 5000த்தை இந்த ஆட்சியில் நாங்கள் பார்த்தோம். ஆனால் இந்த உதயநிதி தான் எங்களுக்கு வரணும். எங்களுக்கு இந்த பென்ஷன் கூட உயர்த்தி போட்டாருன்னா கூட அது கூட சந்தோஷம். வேறு ஒன்றே
இப்போ அந்த 1000 ரூபா மாசம் மாசம் கொடுத்துட்டு 1000 ரூபா வந்து இப்ப 2000 ரூபாவா ஏத்தி தர போறேன்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் அந்த 1000 ரூபாய் தான். ஏன் கொடுத்தா கூட சந்தோஷம் தான். அரிசி பருப்பை வாங்கி போட்டு என் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு கஞ்சி தண்ணியும் ஏதோ குடிச்சின்னு இருப்போம். எங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடையாது எதுவுமோ. ஏதோ அவர் கொடுக்குற இதில் தான் நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம் நல்ல மாதிரியா.
எங்களுக்கு வாடகை கொடுக்க முடியுது. நாங்கள் வந்து எந்த கஷ்டத்தையும் சொல்ல முடியாது. இந்த வேலைக்கு போனதுலேருந்து நான் வாடகை தான், வீடு வாடகை தான் போய்க்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் கொடுப்பாரா கொடுப்பாரா நான் பார்த்துன்னு இருந்தேன். ஆனால் இந்த வாட்டி நான் வேலை சேர்ந்தது என் காசில் தான் நான் வாடகை கட்டுறேன். ஏன்னா இந்த வேலைக்கு போய் பீச்சில் வேலைக்கு போய் இந்த காசில் தான் வீடு வாடகை கட்டுறேன், கரண்ட் பில்லு கட்டுறேன், சன் டிவி கட்டுறேன், எல்லாமே.
இப்போ கூட இந்த 5000 வந்து எங்களுக்கு சந்தோஷம்தான். எங்களால் முடிஞ்சுது. ஒரு 3 கிலோ அரிசியோ, ஒரு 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 கிலோ தக்காளி வெங்காயம், ஒரு 1/4 கிலோ மிளகாத்தூள் அதெல்லாம் வாங்கி வச்சுப்போம். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி வச்சுப்போம். மாதம் மாதம் இது வேணும்னு வாங்கி வச்சுப்போம். இல்லை இந்த காசில் நாங்கள் கட்டுறோம், அது கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துச்சுன்னா அந்த காசில் நாங்கள் ஏன்னா வீடு வாடகை கட்டுவோம்.
இன்னும் நன்றி ஐயா அவருக்கு.
அடுத்த ஆட்சி மறுபடியும் மீண்டும் அமைந்தால்
கண்டிப்பாக அவர் தான் வருவார் ஐயா. போதுமா? எங்கள் தளபதி தான் வருவார். போதுங்களா?
இல்ல, எடப்பாடியும் தான் சொன்னாரு நான் 2000 ரூபாய் தருவேன்னு.
இல்லை இல்லை, நாங்கள்லாம் வந்து மாற மாட்டோம் ஐயா. எங்களுக்கு எதுவோ அதுதான் எங்களுக்கு முக்கியம். சூரியன் தான் எங்களுக்கு அப்பத்துலேருந்தே. நாங்கள் அதில் தான் நாங்கள் இது பண்ணுவோம். இன்னமும் நாங்கள் மாற மாட்டோம். அது கர்நாடகா கூட அதெல்லாம் வந்து மாறாது.
இல்ல, இப்ப நீங்க அந்த 5000 ரூபாய் எடுத்து வீட்டு வாடகை கட்டினேன்றீங்க.
வீட்டு வாடகை கட்டணும், ஆஸ்பத்திரி செலவுக்கு இதுவாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, போனால் தான் வீட்டு வேலை செய்கிறேன் நான். சரிங்களா? எனக்கு 3 பசங்க. ஒரு பொண்ணு படிக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்குது. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணியாச்சு, பையன் வீட்டில் இருக்கிறான். மீனம் 5000 6000 வாங்குவோம்ப்பா. ஒரு 4 வீட்டு வேலை செஞ்சால் 6000 ரூபாய் வரும், 5000 ரூபாய் வரும்ப்பா.
இப்ப அந்த 5000 ரூபாய் வந்துச்சுன்னா அப்படியே வீட்டு வாடகையை கட்டிட்டு
கட்டிட்டு ஏதோ போகுது. இது சாப்பாடு எடுத்துன்னு வருது, நாஷ்டா எடுத்துன்னு வருது, வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அப்படி தான் ஓடுது காலம்.
இப்ப அந்த 5000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்டாலின் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரா?
கொடுத்துக்கிறாரு. அர்ஜென்ட்டுக்கு உதவுச்சு எங்களுக்கு, மிச்சம் பண்ணி கொடுக்கல. ஏழை ஜனத்துங்களுக்கு உதவி பண்ணிக்கிறாரு, எங்களுக்கு யூஸ் ஆச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சரி, ஓகே.
அதுவும் சந்தோஷம்தான் கொடுத்தாலும், அப்படி தான் சொல்லுவோம். வேறு என்ன சொல்ல முடியும்? எனக்கு இதுமாரி பேசி பழக்கம் இல்லையே. ஏன்னா ஒரு கடை ஒழியுது, ஒரு செலவுக்கு ஆகுது, அந்த ஒரு சந்தோஷம்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த வேலைக்கு போய் நாங்கள் ரொம்ப நிம்மதியாக இருக்கிறோம். ஏன்னா இந்த வேலை அவர் கொடுத்தது தான்.
சரி, ஓகே.
18,000 சம்பளம் கொடுக்குறாங்க எங்களுக்கு. பீச்சில் எல்லா சலுகையும் கொடுக்குறாங்க, நல்லாவும் பார்த்துக்குறாங்க. மத்தியானத்தில் சாப்பாடு, காத்தால நாஷ்டா எல்லாம் தராங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
ஓகே.